ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Kavitha Rajesh. Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவையான இட்லி பொடி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். வாங்க, இதுக்கு தேவையான திங்ஸை பார்த்துடலாம். இந்த பவுலில் ஒரு பவுலு கடலைப்பருப்பு, அதே பவுலில் உளுத்தம்பருப்பு, அரை பவுல் பொட்டுக்கடலை, தேவையான உப்பு, வர மிளகாய் தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல் வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். 3 பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சம் எள், ஒரு 2 ஸ்பூன் எள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு எடுத்து வச்ச கடலைப்பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா சிவக்க வறுத்துக்கணும். வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது எடுத்து வச்ச உளுத்த பருப்பை போட்டு நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்தது எடுத்து வச்ச பொட்டுக்கடலையை எடுத்துக்கலாம். இதை கொஞ்சமாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அடுத்து பூண்டையும் மிளகாயும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்ச எள் சேர்த்துக்கிறேன். எள் நல்லா பொரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம வறுத்து பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்து போட்டுக்கலாம். இன்னும் கூட நீங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா உடையணும், அந்த ஸ்டேஜில் தான் எடுத்துக்கணும். நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து கொட்டிக்கலாம். இப்போ எல்லாமே வறுத்தாச்சு. மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது கூட நான் வந்து வர மிளகாய் தூள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். கலருக்காக கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கிட்டேன். நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்து என்ன ரெசிபி போடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. கொட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. Please support my channel. Thank you.